தமிழ்நாட்டில் விரைவில் 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் முடிவடைகிறது. இதனைத் தொடர்ந்து வருகிற 19ஆம் தேதி அதற்கான தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த முறை யாருக்கு சீட் கொடுப்பது என்ற குழப்பம் திமுக, அதிமுக கட்சிகள் நிலவி வருகிறது. கூட்டணிக்கு எவ்வளவு சீட் கொடுக்க வேண்டும், முதலில் சீட்டை கொடுக்க வேண்டுமா அல்லது தங்கள் கட்சிக்கு ஒதுக்கிக் கொள்ளவா என்ற திட்டத்தில் திராவிட கட்சிகள் சிந்தித்து வருகின்றன. இந்த தேர்தல் எதிர்வரும் தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் எதிரொலிக்கும் என கூறப்படுகிறது. இந்த தேர்தலில் தங்களுக்கு வாய்ப்பு கிடைத்துவிடுமா என்று பாமக, தேமுதிக, மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் முனைப்பு காட்டி வருகின்றன. எனினும் அவர்கள் நேரடியாக தங்களுக்கு தான் இந்த முறை வாய்ப்பு வழங்க வேண்டும் என இதுவரை கூறவில்லை. இந்த நிலையில் மாநிலங்களவை தேர்தலின் போது வேட்பாளர்கள் படிவத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடக்கூடாது என கூறி இந்திய தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனால் அதிமுக வட்டாரங்கள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் விரைவில் நடக்கவுள்ள மாநிலங்களவை சீட்டுக்கான தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளரின் படிவத்தில் அதிமுகவில் அதிகாரம் கொண்டவர் என்பதை குறிப்பிடும் விதமாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான் கையெழுத்து போடுவார். இந்த நிலையில் அந்த படிவத்தில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போடக்கூடாது என தடை கோரி தேர்தல் ஆணையத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் இந்த மனுவை தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் அதிமுக கட்சியின் தேர்தல் சின்னமான இரட்டை இலை யாருக்கு என்ற வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த வழக்கில் இறுதி முடிவு கிடைக்கும் வரை இரட்டை இலை சின்னம் யாருக்கும் ஒதுக்கப்படவில்லை. எனவே எதிர்வரும் மாநிலங்களவை தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்கள் படிவத்தில் எடப்பாடி பழனிசாமி கையெழுத்து போட அனுமதிக்க கூடாது, அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். அந்த மனு மீது விரைவில் தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தும் என கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் எதிர்வினைகள் எப்படி இருக்கும் என பார்க்கலாம். தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக என்ன பதிலளிக்கும் என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியால் அதிமுக மாநிலங்களவை வேட்பாளர்கள் படிவத்தில் கையெழுத்து போட முடியாமலும் போகலாம் என கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இந்த மனுவை தாக்கல் செய்த திண்டுக்கல் சூரியமூர்த்தி இரட்டை இலை முடக்கம் செய்ய கோரிய வழக்கிலும் முக்கிய பங்கு வகித்து வருகிறார். அவருக்கும் அந்த வழக்கில் தொடர்பு உள்ளது. அதிமுக கட்சி பிரிந்த போது இரட்டை இலை சின்னத்தை யார் சொந்தம் கொண்டாடுவது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. அந்த வழக்குகளில் சூரியமூர்த்திக்கும் பங்கு உள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த வழக்குகளில் விசாரணையில் உள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு வேட்பாளர் படிவத்தில் கையெழுத்திடும் உரிமை எப்படி வழங்கப்படும் என கேள்வி எழுப்பி இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளனர். முன்னதாக அதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் 2022ஆம் ஆண்டு நீக்கப்பட்ட நிலையில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றார். தற்போது ஓபிஎஸ் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தற்காலிக அமைப்பை வைத்து நடத்தி வருகிறார். இரட்டை இலை சின்னத்தை இபிஎஸ் தரப்புக்கு ஒதுக்கியதை எதிர்த்தும் OPS, OP Ravindranath, Bengaluru Pugazhendhi, KC Palaniswami, Ramkumar Adithan, Suriyamoorthy ஆகியோர் தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்தனர். இரட்டை இலை சின்னம் தொடர்பான இந்த மனு ஏப்ரல் 28ஆம் தேதி தேர்தல் ஆணையத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அதிமுக தரப்பிலிருந்து மனு அளித்தவர்கள் யாரும் அதிமுகவின் உறுப்பினர்கள் இல்லை. ஆகவே இந்த மனுக்களை தொடக்க நிலையிலேயே விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. தற்போது வரை ஓ பன்னீர்செல்வம் தான் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர். தேர்தல் ஆணையம் இதுவரை அதனை ரத்து செய்யவில்லை. ஆகவே ஓபிஎஸ் உறுப்பினர் இல்லை என்று அதிமுக தரப்பில் வைக்கும் வாதம் தவறானது. இந்த வாதத்தை ஏற்றுதான் சென்னை உயர்நீதிமன்றம் அதிமுகவின் மனுவை தள்ளுபடி செய்தது. தேர்தல் ஆணையம் விசாரிக்கவும் உத்தரவிட்டது. அதேபோல அதிமுக பொதுச் செயலாளரை தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்னும் விதியை மட்டும் எப்போதும் மாற்ற முடியாது. ஆனால் அந்த விதிகளை திருத்தி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆகவே அந்த பதவி செல்லாது. ஒரு கட்சியில் பிரச்சனை இருக்கும்போது ஒரு தரப்புக்கு சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடாது. ஆனால் இபிஎஸ் தரப்புக்கு கடந்த தேர்தல்களில் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஓபிஎஸ் சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசனைகள் மேற்கொண்டார். அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் அதிமுகவின் வாதத்துக்கு பதிலளிக்கும் வகையில் புதிய மனுவை தாக்கல் செய்ய அறிவுறுத்தியுள்ளார். இதனால் விரைவில் ஓபிஎஸ் தரப்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.